ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலபுருஷ சக்கரத்தின் 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம். சிம்மராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. சுக்கிரன் புதன் இணைவில் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசியில் இருக்கிற கேதுவும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ ராசியில் இருக்கிற கேது நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால ஆள் நல்லா இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க, இடைஞ்சல் இல்லாமல் இருப்பீங்க. இவ்வளோ நாள் ஏற்பட்ட சிக்கல்கள், மனசோர்வு, சோம்பேறித்தனம், ஒரு காரிய தடங்கள் எல்லாமே சரியாகும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். எனக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 2, 11 கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறனால கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும். எல்லாத்துக்கும் வேண்டியவராக இருப்பீங்க. சொந்த பந்தத்தோட அனுக்கிரகம் இருக்கும். அதுபோல் ராசிக்கு 3, 10 கூடியவன் சுக்கிரனும் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் நல்ல ஒரு முனைப்பாக இருப்பீங்க. கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து போவீங்க. தொழில் வியாபாரத்தில் பிறருடைய ஒத்துழைப்பு நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு மேலே உள்ள கிளைண்ட்டு, உங்கள்கிட்ட உள்ள வாடிக்கையாளர் எல்லாம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அது கிளைண்ட்டு, கஸ்டமர் அவங்களோட கோஆர்டினேஷன் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்நேரம் வந்து உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இது பரிகாரம் சொல்ல முடியாது, வழிபாடு தான். அது நீங்களாக செய்ய போகிறீங்க. நமக்கு நாமே செய்கிற வழிபாடு. நம்மளை நாமே சீர்தூக்கி பார்த்துக்கிறோம். நமக்கு நாமே சில பலன்களை, நல்ல பலன்களை தேடிக்கிறோம். அது என்ன சார் அப்படின்னு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஹை பட்டன் ஆன் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். போதி ஜோதிடத்திலேருந்து நிறைய தகவல் சொல்கிறேன் நான். சரியா நேயர்களே, ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், நட்சத்திர பலன்கள், ஆன்மீக தகவல்கள், பரிகார வழிபாடு. ஓகே, இப்போ வந்து புத்து மண், புத்து மண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அன்னை ஆதிபராசக்தி அருள் பெற்றது புத்து மண். புத்தில் குடியிருக்கும் பாம்பு, சத்தியமாக அதை நீ நம்பு. சக்தியின் வடிவம் பாம்பு, நித்தமும் அதனை வேண்டு. ஸோ அந்த பாம்பு வந்து புத்தில் குடியிருந்தாலுமே அன்னை ஆதிபராசக்தி சக்தியின் வடிவமாக இருக்குது. இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ 7ஆம் இடத்துலையும் ராசிலையும் சர்ப்ப கிரகங்கள் இருக்குது. ராசிலையும் கேது இருக்கிறாரு. கேதுவும் ஒரு சர்ப்ப கிரகம் தான். ராகு தான் ரெண்டு இதாக பிரிஞ்சு இருக்கிறாரு. ரைட் நேயர்களே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா புத்து மண் வழிபாடு பண்ணணும். புத்து மண் என்ன செய்யணும்னா எடுத்துகிட்டு வரணும். புத்துனாலே கரையான் புத்து தான். கரையான் தான் புத்து கட்டும், பாம்பு அதில் போய் குடியிருக்கும். சில இடத்துல பாம்பு இருக்கும், சில இடத்துல கரையான் புத்து மட்டும் தனியாக இருக்கும். நீங்கள் அதை வந்து கரையான் புத்துலேருந்து மண் எடுக்கிறீங்க. சில பேருக்கு கோயில்லையே புத்து மண் கிடைக்கும். சில கோயில்லையே வந்து புத்து மண் இருக்கும். அந்த புத்து மண் கிடைச்சாலே எடுத்து வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் ஒன்று கோயிலில் புத்து மண் இருந்தால் கோயிலில் புத்து மண் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்துகிட்டு இருந்தால் போதும், நிறையெல்லாம் வேண்டாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு. குறிப்பாக சங்கரன் கோயிலில் புத்து மண் இருக்குது. அதுபோல் எனக்கு தெரிஞ்ச சில இடத்துலலாம் புத்து மாரியம்மன் கோயில் இருக்குது, அங்கே வந்து புத்து மண் இருக்கும். அதே மாதிரி புத்து மண் இல்லாதவங்க வந்து கரையான் புத்தை வந்து எடுக்கலாம். கரையான் புத்துலேருந்து எடுக்கிற மண்ணும் சக்தி வாய்ந்தது தான். கரையான் புத்தை வந்து எப்போ என்றைக்கு சார் எடுக்கணும்னா வெள்ளி செவ்வாய், ஞாயிறு இந்த 3 நாளில் எடுத்துகிட்டு வரணும். எப்போ எடுக்கணும்னா அதிகாலையில் எடுக்கலாம், இல்லைன்னா 11 மணிக்குள்ளே எடுத்துருங்க. நண்பகல் 11 மணிக்குள்ளே எடுத்துருங்க, இல்லைன்னா 4 மணிக்கு மேலே எடுங்க. உச்சிக்கால பூஜை நேரத்தில் எடுக்க வேண்டாம். அதாவது 12 2 எடுக்க வேண்டாம். மதிய நேரத்தை தவிர்த்துருங்க. எடுக்கிற நாள் வந்து வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு எடுத்துருங்க. ஒன்று பிஃபோர் நூன் இல்லைன்னா ஆஃப்டர் நூன் ஈவினிங் எடுக்கலாம். எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. இந்த வீடியோ பொறுமையாக கேளுங்க. இந்த ராகு தோஷம் இருக்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். அது மாதிரி ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ராகு திசை 18 வருஷம் நடக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 67 வயசு வரைக்கும் நடக்கும். மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு 67 வயசில் தான் ராகு திசை முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்துடும். பூரம் உத்தரத்துக்கெல்லாம் முன்னாடியே வந்துடும். ஆனால் ராகு திசையை கடந்து தான் போவீங்க. நான் அந்த ராகு திசை பலன்களை பின்னாடி சொல்கிறேன். மொதல் பரிகாரத்தை சொல்லிடுறேன். புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. வீட்டில் என்றைக்கு சார் அதை பூஜை பண்ணோம்னா அதை வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ராகு வேளையில் பண்ணணும். ராகு வேளையில் தான் அந்த காரியத்தை பண்ணணும். சரியா? நீங்கள் 3 நாள் சொல்லியிருக்கிறேன். 3 நாளும் டயத்தை சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமை ராகு வேலை காலையில் 3 to 4:30 evening. வெள்ளிக்கிழமை வந்து எல்லாத்துக்கும் தெரியும் 10:30 to 12 காலையில் நண்பகல். ஞாயிற்றுக்கிழமை வந்து சாயந்தரம் 4:30 to 6. சரியா? இந்த டயத்தில் பூஜை பண்ணலாம். ஸோ இது உகந்த நாள் வெள்ளிக்கிழமை தான் கரெக்டாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தான் காலையில் வரும் 10:30 to 12. So வெள்ளிக்கிழமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும்னா அந்த புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் அந்த நாள் அந்த நேரம் பார்த்து செஞ்சோம்னா சக்தி அதிகமாக இருக்கும். இங்கே எல்லாரும் செய்கிற தவறு என்னென்னா, ஒரு காரியத்தை வந்து அந்த நாள் நேரம் பார்க்காம செய்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. அந்த நாள் நேரம் பார்த்து வழிபாடு பண்ணணும். அதைத்தான் ஆகம வழிபாடு சொல்கிறாங்க. கோயிலெல்லாம் முக்கியமான பூஜை புனஸ்காரம்லாம் முக்கியமான நேரம் நாள் பார்த்து தான் செய்வாங்க. அது மாதிரி நீங்கள் நேரம் காலம் பார்க்கணும். இதில் தான் ஒருத்தருடைய புத்திசாலித்தனம் இருக்குது, ஒரு ஜோதிடருடைய அப்சர்வேஷன் இருக்குது. சரியா நேர்களே? அதனால் வெள்ளிக்கிழமை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் 10 to 10:30 to 12. இதை ஆண்களை தான் செய்யணும் கிடையாது, பெண்களும் செய்யலாம். வீட்டில் இருக்க பெண்கள் செய்யலாம். சார் நான் வேலை வெட்டிக்கு போகிறேன், என்னால் முடியலைன்னா உங்கள் வீட்டில் இருக்க மனைவியை செய்ய சொல்லுங்கள். வீட்டில் இருக்க தாய்மார்கள் செய்யலாம். சரியா? ஆண்கள் செய்யறதை காட்டிலும் பெண்கள் செய்கிறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பெண்கள் வந்து சக்தி வடிவமானவர்கள். ஸோ சத்தியபூர்வமாக அதில் ஒரு நல்ல ஒரு அற்புத பலன் கிடைக்கும். என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கரையான் அந்த புத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புத்து மண்ணை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணாடி பவுலில் போடணும். கண்ணாடி பவுல் வீட்டில் இருக்கும், இல்லைன்னா பீங்கான் கிண்ணத்தில் போடணும். ஏன்னா கண்ணாடி பீங்கான் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் உள்ளது. சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் உள்ளதில் அந்த மண்ணை போடுறீங்க. அந்த மண் வந்து செவ்வாவுடைய காரகத்துவம். மண்ணுனாலே செவ்வாய் தான், பூமி காரகன். பூமியிலிருந்து அந்த மண் கிடைக்கு. அந்த கரையான் புத்தே வந்து பூமியில் இருக்கிற மண்ணை எடுத்து தான் அந்த புத்தை கட்டுது. அந்த கரையா புத்துன்னு சொல்லிக்கலாம், பாம்பு புத்துன்னு சொல்லிக்கலாம், புத்து மண்ணுன்னே சொல்லுவோம் நம்ம. அந்த புத்து மண்ணை வந்து பூமியிலிருந்து தான் மண்ணை எடுக்குது. ஸோ பூமிங்கிறது செவ்வாய். ஸோ அந்த கண்ணாடி பவுலில் போட்டிங்கன்னா அங்கே வந்து பிருகுமங்கல யோகம் உண்டாகும். மண்ணும் அந்த கண்ணாடியும் சேர்ந்து பிருகுமங்கல யோகம், அருமையான அமைப்பு. சரியா? உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சிம்மராசிக்கு பிருகுமங்கல யோகம் நல்லா இருக்கும். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமாக இருக்கும். அதுவும் ராசிக்கு 3, 4, 5, 6, 9, 10, 11 இந்த இடத்துல இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து நான் சொன்ன இடத்துலலாம் ராசிக்கு இருந்தாங்கன்னா வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பாங்க. தொழிலில் வந்து கொடிகட்டு பறப்பாங்க. தொழிலில் அதிர்ஷ்டம் இருக்கும். வியாபாரத்தில் பெரிய லெவலுக்கு ரீச் ஆவாங்க. சில பேருக்கு இருக்கும், இந்த வீடியோ பார்க்குற சில பேருக்கு இருக்கும், நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த அஷ்டமச்சனிலாம் ஒன்றும் தெரியாது, பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஸோ அந்த கண்ணாடி பவுலில் அந்த புத்து மண்ணை போடுங்க, பன்னீர் ஊற்றுங்க, மஞ்சள் சந்தனம் போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சேருங்க. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்தது எலுமிச்சை மலை சைஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதை அப்படியே பிசைங்க, மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே விநாயகரை பிடிங்க. சரியா? விநாயகரை சிறுசாக பிடிங்க, ஒரு கோழி குண்டு சைஸுக்கு விநாயகரை பிடிச்சிருங்க. மிச்ச மண்ணை வந்து தனியாக வச்சுக்கோங்க. சரியா? கொஞ்சம் மண்ணை தனியாக வச்சுக்கோங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து விநாயகர் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் தேவைப்படும். அடுத்து ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. சரியா? இல்லை சார் எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக கூட மண் எடுத்துகிட்டு வரலாம் நீங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் கூடுதலாக கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா விநாயகர் பிடிச்சது போக கூடுதலாக கொஞ்சம் மண் இருக்கும். அந்த மண்ணையும் நான் சொன்ன மாதிரி பன்னீரால் குழச்சி சந்தனம் குங்குமம் சந்தனம் மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. மொதல் வந்து விநாயகர் பிடிங்க. விநாயகர் பிடிச்சி என்ன பண்ணுறீங்கன்னா அது குங்குமம் வைங்க, பூக்கள் போடுங்க. அதை வந்து அரச இலையில வைங்க. சரியா? அரச இலை கண்டிப்பாக கிடைக்கும். சார் எங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இல்லை சார் அப்படின்னா வெற்றி இலையில வைங்க. சரியா? வெற்றி இலையில வைக்கலாம். வெற்றி இலையில அந்த விநாயகரை வைங்க. இது என்றைக்கு வைக்கணும்னா வெள்ளிக்கிழமை அந்த 10:30 to 12க்குள்ளேயே செஞ்சிடலாம். சரியா? இந்த காரியம் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், அதிகபட்சம் 10 நிமிஷம் ஆகும். பொருட்கள்லாம் வீட்டில் வாங்கி வச்சுருக்கணும். சந்தனம், மஞ்சள், பன்னீர் எல்லாமே வீட்டில் இருக்கணும். பொதுவாக வீட்டில் வந்து நான் சொல்கிற 9 பொருட்கள் இருந்துச்சுன்னா வீட்டில் அஷ்டலட்சுமி நவநிதியும் இருக்கும், கிரக தோஷம் இல்லாமல் இருக்கும். என்ன பொருட்கள் சார் அப்படின்னா நான் கொஞ்சம் கூடுதலாகவே சொல்வேன், தயவுசெய்து யாரும் போயிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் கொஞ்சம் மெனக்கிட்டு சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே தெரியாமல் இருக்கிறாங்க, என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. வீட்டில் நான் சொல்கிற பொருட்களை வாங்கி வைங்க. வீட்டில் வந்து மொதல் வந்து பத்தி இருக்கணும், அகர்பத்தி இருக்கணும், கற்பூரம் இருக்கணும், பச்சை கற்பூரம் இருக்கணும். கற்பூரம் வேறு, பச்சை கற்பூரம் வேறு, பன்னீர் இருக்கணும், விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம், சாம்பிராணி, இந்த 9 இருக்கணும். இந்த 9 இருந்தாலுமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்தாலும் பரவாயில்ல. இந்த 9 பொருட்கள் இருந்தாலுமே உங்களுக்குள்ள கிரக தோஷம் எல்லாமே நின்று போயிடும். நீங்கள் ஒரு டக்குன்னு பூஜைனா ஒரு பரிகாரம்னா இந்த 9 பொருட்களில் ஒன்று எடுத்து டக்குன்னு செஞ்சிடலாம். சரியா? இந்த 9 பொருட்களுமே வந்து பரிகாரத்துக்கு உண்டான பொருட்கள் தான். டெய்லி பத்தி காட்டுற வீட்டிலேயே எந்த கெட்ட சக்தியும் இருக்காது. டெய்லி அகர்பத்தி சாமி காட்டிட்டு வீட்டில் பூஜை ரூமில் அகர்பத்தி காட்டினாலே, இறைவனை காட்டிட்டு அப்படியே வச்சாலே வீட்டில் வந்து எதிர்மறை சக்தி இருக்காது. வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். புதுசாக கிடைக்குதோ இல்லையோ, பழசு வீட்டை விட்டு போகாது. இதுதான் இங்கே சப்ஜெக்ட்டு. பழசு வீட்டில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வீட்டை விட்டு போகாது, வீட்டையே காக்கும். ஒரு நல்ல சக்தி வீட்டில் இருக்கும். என்றைக்குமே ஒரு வீட்டில் கிரகத்தில் வந்து வீட்டில் நல்ல சக்தி இருக்கும், அந்த சக்தி வீட்டை விட்டு போகாது. ரைட் நேர்களே, கூடுதலாக போக வேண்டாம், சப்ஜெக்ட்டுக்கு நேராக வந்துடுறேன். அரச இலை மேலே வைங்க, இல்லைன்னா வெத்தலை மேலே வைங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்நேரம் வந்து இப்போ வந்து புத்து மண்ணை வந்து நம்ம விநாயகரை பிடிச்சிட்டோம். சிம்ம கணபதி படம் இருக்கணும். சிம்ம ராசியில் பிறந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சிம்ம கணபதி படம் இருக்கணும். அந்த படத்தை நிறைய பேருக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். நூற்றுக்கணக்கான பேர் என்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க.
வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. 8807457629 இந்த நம்பர் கேட்டிங்கன்னா அனுப்பிவிடுவேன். அந்த விநாயகர் படம் இருக்கணும். அதுபோக அன்னை தேவி கருமாரியம்மன் படம் இருக்கணும். கருமாரியம்மன் படம் இல்லைன்னா சக்தி படம் எதனாச்சும் இருக்கலாம். சாந்தமான படம் இருக்கணும். அன்னை படம் சாந்தமாக இருக்கணும், ஆக்ரோஷமாக இருக்கக்கூடாது. காளி துர்க்கை இந்த படம்லாம் இருக்கக்கூடாது. சாந்தமான அன்னை அம்பாள் படம் இருக்கணும். மகாலட்சுமி படம் இருக்கலாம், சரஸ்வதி படம் இருக்கலாம், மற்ற தெய்வங்கள் படம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லார் படமும் இருக்கலாம். பூஜை பண்ணுங்க. சரியா? பூஜை பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள், ராகுவுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். ராகு மந்திரம் இருக்குது, அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அது சரிப்பட்டு வராது. அதனால் அவருடைய நாம வழியை சொல்லுங்கள். விநாயகருடைய மந்திரத்தை முதல் சொல்லிடுங்க. அல்லல் ஓம் அன்வனை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா தோரம் போம் நல்ல குணமத மரணை கோபுரத்தில் மேவும் கணபதி கைதுள்ளால் அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்து வந்து அம்பாளுடைய மந்திரம் சொல்லுங்கள், மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்கள், சரஸ்வதி மந்திரம் எல்லாத்தையும் சொல்லுங்கள். முப்பெரும் தேவிகளை போற்றி, மும்மூர்த்திகளை போற்றி, 30 கோடி தேவர்களை போற்றி, இந்த 3 வார்த்தையை சொல்லுங்கள். ராகு பகவானுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ராகு பகவானை போற்றி, சிம்கதாயின் புத்திரனை போற்றி, சோர்பானவே போற்றி, திருவாதி நட்சத்திரக்குருவரை போற்றி, சதய நட்சத்திரக்குருவரை போற்றி, சுவாதி நட்சத்திரக்குருவரை போற்றி, சாயா கிரகமே போற்றி, சர்ப்ப கிரகமே போற்றி, நிழல் கிரகமே போற்றி, தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறவரே போற்றி, ராகு பகவானே போற்றி, யோகக்காரனே போற்றி, ராகு பகவானே போற்றி, நாகமே போற்றி, சர்ப்பமே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். சரியா? ராகு பகவானை சொல்லுங்கள். ராகுகேது பகவானே போற்றி அப்படின்னு அந்த நாமத்தை சொல்லுங்கள். இது தெரியலனா கருமாரியம்மன் நாமத்தை சொல்லலாம். தேவிஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தன மாரியம்மனை போற்றி, முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கங்குடி மாரியம்மனை போற்றி, வாழவந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மனை போற்றி, வெகுழுந்தம்மனை போற்றி, தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, உஜ்ஜினி மகாலையை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாகாலம்மனை போற்றி, வண்டி மகாலையை போற்றி, வீரபத்திர காளியம்மனை போற்றி, காளி கற்பாம்பாளை போற்றி, மடப்புரத்து காளி நன்னையை போற்றி, சிவதுர்க்கையை போற்றி, விஷ்ணு துர்க்கையை போற்றி, வனதுர்க்கையை போற்றி, துர்கா பரமேஸ்வரி தாயே போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சாசக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, மாயசக்தியை போற்றி, அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை போற்றி, சித்தர் பீடங்களை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். சக்தி பீடங்களை போற்றி. அதாவது துர்க்கையம்மன் காளியம்மன் படத்தை வச்சு தான் வணங்கக்கூடாது, ஆனால் அந்த நாமத்தை சொல்லலாம். சரியா? நாமத்தை வழிபாடில் சொல்லலாம். ஏன்னா ராகுக்கு அதிதேவதை வந்து துர்க்கையம்மன் தான். துர்க்கை அல்லது காளியம்மன். நார்த் இந்தியாவில் துர்க்கைங்கிறோம், நம்ம தென்பகுதியில் காளியம்மன் சொல்கிறோம். ஸோ காளியன் நாமத்தையும் சொல்லலாம், துர்க்கையம்மன் நாமத்தையும் சொல்லிட்டு பூஜையை முடிங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் வைக்கலாம்? பால் வைக்கணும். ஏன்னா சர்ப்ப வழிபாடு பண்ணுறோமோ பால் வைக்கணும். பாலும் நாட்டு சர்க்கரையும் வச்சுருங்க. எந்த வழிபாடு பரிகாரம் எது செஞ்சாலுமே பாலும் சர்க்கரையும் வீட்டில் இருக்கணும். இதை பரிகாரம் சொல்ல மாட்டேன், ஒரு வழிபாடு தான், நமக்கு நாமே செய்கிறோம். சரியா? இதை செஞ்சுட்டு பூஜையை முடிங்க, நல்லபடியாக இருக்கும். எல்லோரும் இவ்வளோ தொட்டு கும்பிடுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. மறுநாள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த விநாயகர் எடுத்து உங்கள் வீட்டில் ஒரு பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை ரூம்லேருந்து எடுத்து சேஃப்டி லாக்கர், பணம் வைக்கிற இடம் இங்கே எங்கேனாச்சும் வச்சுருங்க. இல்லைன்னா தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சுட்டு அதுக்கு பத்தி சூடம் கற்பூரம் காட்டலாம். அது கொஞ்சம் தனியாக இருக்கிறது நல்லது தான். சில பேர் பூஜை ரூம்லேயே வச்சு கும்பிடுவாங்க, அது நல்லதான். சரியா? உங்கள் சாய்ஸ் தான், ஆனால் சுத்தமான இடத்துல வச்சுருங்க.
இப்போ வந்து அந்த விநாயகர் பிடிச்சி அதை வழிபாடு பண்ணுறோம். சர்ப்ப தோஷமெல்லாம் தீர்ந்து போயிடும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ராகு திசை 18 வருஷம் நடக்கிறவங்களுக்கு இதை வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா ராகு திசையில் பெரிய கெடுபலங்கள் வராது. அதுபோக இன்னும் கொஞ்சம் மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணையும் பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மண்ணையும் நீங்கள் வழிபாடு பண்ணணும். மண்ணை எடுத்து கொஞ்சம் விநாயகர் பிடிச்சிட்டு மிச்ச மண்ணையும் வச்சு அதையும் சாமி கும்பிட்டுக்கலாம். ஒரு சாதாரண மண் ஒரு உருண்டை மாதிரி இருக்கும். சரி, ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுருப்பீங்க, அந்த மண்ணும் இருக்கட்டும். அந்த மண் உணர்ந்த பின்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மண்ணை அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் எடுத்து கையில் பிசைஞ்சு நெத்தியில் பூசிக்கலாம். கண்டிப்பாக அது நல்லா நைஸாக வரும். சரியா, மஞ்சள் கலரில் இருக்கும், நறுமணமாக இருக்கும். மஞ்சள், சந்தனம், பன்னீர் கலந்த மண், அதை எடுத்து நெத்தியில் லைட்டாக பூசிக்கலாம். நீங்கள் ஒரு காரியமாக போகிறீங்க, சரியா, ஒரு வேலை விஷயமாக போகிறீங்க, ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்கன்னா அந்த காரியம் நல்லபடியாக முடியும், எண்ணீது ஈடேறும். அதனால் இந்த ராகு திசை சிம்மராசி நடக்கிறவங்க இதை டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். சரியா, தீர்ந்து போச்சுன்னா மறுபடியும் இதை நீங்கள் செய்யலாம். என்றைக்கு செய்யணும்னா வெள்ளிக்கிழமை செய்யணும். சரியா, அதை சொல்லிட்டேன் நான். வீடியோவில் கொஞ்சம் தகவல் புரியலைன்னா வீடியோவை கேளுங்க. சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இது சம்மந்தப்பட்டதை கேளுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக அமைப்பெல்லாம் கேட்காதீங்க. இந்த பூஜை, இந்த பரிகார வழிபாடு இது சம்மந்தப்பட்ட கேள்வியை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். சரியா, அதாவது கொஞ்சம் மண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டு விநாயகர் பிடிச்சிட்டு மிச்சம் மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை பூஜை ரூமில் வச்சுருங்க. அது உணர்ந்து போயிடும். அதை நீங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பூசிக்கலாம். அதை கொஞ்சம் உதுத்து விட்டிங்கன்னா தூள் ஆயிரும், பவுடர் ஆயிரும். அதை அப்படியே அந்த தட்டுலேயோ ஒரு இல்லைன்னா ஒரு தாம்பூலத்திலையோ வச்சுக்கோங்க, இல்லை பேப்பரில் கூட மடித்து வச்சுக்கோங்க. மஞ்சள் பேப்பரில் மடித்து வச்சிங்கன்னா மிகச்சிறப்பு. மஞ்சள் அல்லது சிவப்பு பேப்பரில் மடித்து வச்சிங்கன்னா மிகச்சிறப்பு. அதுக்கு ஒரு சக்தி வரும். அதை தினமும் எடுத்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வேலை வீட்டுக்கு போகும்போது பூசிக்கலாம், தொழில் பண்ண போகும்போது பூசிக்கலாம், பிஸ்னஸ் பண்ண எதாக இருந்தாலும் பூசிக்கலாம். உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், காரியம் நடக்கும், எண்ணியது நீடேறும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இது ஒரு சின்ன வழிபாடு தான், பரிகாரம் சேர்ந்த வழிபாடு. இதை செஞ்சிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கிறவர்களுக்கு இது சார்ட் அவுட் ஆயிரும். ராகு கேது தோஷம் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, ராசி லக்கணத்துக்கு ராகு கேதுகள் 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல ராகு கேது இருந்தாங்கன்னா தோஷத்தை உண்டாக்குவாங்க. அதுமாதிரி லக்கண ரீதியாகவும் ராகு கேதுகள் இருந்தாலும் தோஷத்தை உண்டாக்குவாங்க. நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரியா, சிம்ம ராசிக்கு ராகு திசையில் எவ்வளோ நாள் இருக்கும், லக்கண ரீதியாக புத்திகளுக்கெல்லாம் தனியாக வீடியோ போடுறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது பொதுவாக செய்கிறது. சிம்ம ராசியில் பிறந்தவங்க பொதுவாக செஞ்சோம்னா ராகு கேதுகள் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அதுபோல் இந்த ராகு திசை 18 வருஷத்துக்கும் இதை நீங்கள் ஒழுங்காக கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டிலே இதை செய்யுங்க. சரியா, இந்த புத்துமண் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். இந்த வழிபாடை செய்து இதை செய்து இந்த இதை நெற்றியில் பூசுனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சரியா, பணம் பல மடங்கு வரும், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எண்ணியது ஈடேறும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும்.
சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பணம் வந்து மலை போல் குவியும், வெள்ளமாக பாய்ந்து வரும். சும்மா வராது, நம்ம மெனக்கெடணும். சரியா? ஆனால் மெனக்கெடுவீங்க. அது வந்து அந்த ஒரு சக்தி வந்து உங்களை இழுத்துட்டு போகும். சரியா? ஆக்கப்பூர்வமான சக்தி உங்களை இழுத்துட்டு போகும், அனைத்து வசப்படும். வாழ்த்துக்கள் நேர்களே. எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு, மகம் பூரம் உத்திர நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.